கர்த்தருக்கு சோதரம். இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த வசனம் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். தாவீதுடைய வீட்டின் திறவுகோலை அவன் தோளின் மேல் வைப்பேன், ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு அவன் திறப்பான், ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு அவன் பூட்டுவான். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த இந்த ஏசாயா 22ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்துக்காக ஆண்டவரை துதிக்கிறேன், சோதரிக்கிறேன். இந்த வசனத்தில் கூட சொல்லப்பட்டிருக்கிறது, தாவீதுடைய வீட்டின் திறவுகோலை அவன் தோளின் மேல் வைப்பேன், ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு அவன் திறப்பான், ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு அவன் பூட்டுவான் என்று சொல்லி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இங்கே சொல்லப்பட்ட வசனத்தில் சொல்லப்பட்ட நபர் யார் என்று சொல்லி நாம் கூட சிந்திப்போமானால், தியானிப்போமானால், ஆராய்ந்து பார்ப்போமானால் அது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையே காண்பிக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. அப்போ தாவீது வீட்டின் திறவுகோல் என்று சொல்லி தாவீது வம்சத்தில் வந்த பிதாவாகிய தேவன் அப்படியாக ஒரு அதிகாரத்தை தருவதை காண்பிக்கிறது.
இயேசு கிறிஸ்துவுக்கு
அவர் தான், அவர் மேலே தான் என்ன செய்ய போகிறாரு? தாவீது வீட்டு திறவுகோலை அவர் மேல் வைக்கிறதை அது காண்பிக்கிறது. அப்போ ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு அவன் திறப்பான், ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு அவன் பூட்டுவான் என்று சொல்லி இங்கே எழுதப்பட்டிருக்கு. அப்போ இந்த வசனத்தினுடைய அர்த்தம் இதை நாம் ஆராய்ந்து பார்ப்போமானால், அவர் எதை செய்ய நினைக்கிறாரோ அதை மாத்திரமே அவர் செய்வார். அவர் செய்ய நினைப்பதை யாரும் தடுக்க முடியாது. அப்போ தாவீது வீட்டு திறவுகோல் என்று சொல்லுவோம், அவர் தாவீது வம்சத்தில் தோன்றியவர். அவருக்கு தான் என்ன உண்டு? முழு அதிகாரமும் உண்டு. தாவீது வம்சத்தில் வெளிப்பட்ட நம்முடைய அருமை இரட்சகர் இயேசுவுக்கு தான் என்ன உண்டு? எல்லாவற்றின் மேலும் அதிகாரம் உள்ளவராக, ஆளுகை உள்ளவராக அவர் வெளிப்படுவதை காண்பிக்கிறது. அவர் செய்ய நினைக்க காரியம் தடைபடாது. எல்லாவற்றையும் அவர் மனதில் என்ன நிர்ணயித்திருக்கிறாரோ அதன்படி அவர் செய்து அவர் என்ன பண்ணுவார்? பிதாவாகிய தேவனை மையப்படுத்தக்கூடியவராக இந்த பூமியில் வெளிப்படுவதை அது காண்பிக்கிறது. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அப்போ நாம் கூட அந்த நாட்களில் அவர் இந்த பூமியில் ஒரு பெரிதான அதிகாரம் உள்ளவராக, ஆளுகை உள்ளவராக வெளிப்படுவதை இந்த பழைய ஏற்பாட்டு காலத்தில் வாழ்ந்த ஏசாயா தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனமாக உரைத்து சொல்வதை தான் நாம் இங்கே வாசித்தோம். அப்போ தாவீதின் சந்ததியில் தான் இயேசு கிறிஸ்து பிறந்தார். அப்படியாக இந்த முழு உலகத்திற்காக வந்து கல்வாரி சிலுவையில் சிந்தின ரத்தத்தின் மூலமாக பிசாசின் மீது, சத்துருவின் மீது ஒரு அதிகாரம் உள்ளவராக ஆளுகை உள்ளவராக, ஜெயவேந்தராக வெளிப்பட்டார். அதனால்தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, தாவீதின் வீட்டு திறவுகோல் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அவர் என்ன பண்ண, அவர் பூட்டினா யாரும் திறக்க முடியாது, அவர் திறந்தால் யாரும் பூட்ட முடியாது என்று சொல்லும்போது அது இந்த முழு உலகத்தின் மீது அவருக்கு தேவன் மூலமாக தரக்கூடிய ஒரு பெரிய அதிகாரத்தை நமக்கு சுட்டி காண்பிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நாட்களில் கூட அப்படியாக அதிகாரம் உள்ளவராக இருந்த போதிலும், அவர் ஆளுகை உள்ளவராக இருந்த போதிலும், பிதாவின் சித்தம் நிறைவேறும்படியாக தம்மை முழுவதுமாக தாழ்த்தி அவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து அந்த கல்வாரி சிலுவையில் தொங்கி ரத்தம் சிந்தி முழு மனு குலத்திற்காகவும் தம்முடைய வெளியேற ரத்தத்தின் மூலம் ஒரு பெரிய பாவ மன்னிப்பை உண்டாக்கி ஜனங்களுக்கு ஒரு பெரிதான வெளிச்சத்தை அவர் இந்த பூமியிலே கட்டளையிட்டார். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அப்போ அவர் செய்ததை யாரும் என்ன பண்ண முடியாது, மாற்ற முடியாது. அவர் என்ன பண்ணிருக்கார், ஒரு வழியை பரலோகத்துக்கு திறந்திருக்கார். அந்த வழியை யாருமே என்ன பண்ண முடியாது, அடைக்க முடியாது. அதனால தான் நாம் கூட என்ன வாசிக்கிறோம், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கேன் என்று சொல்லி. ஆனால் அந்த நாட்கள் கூட ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுக்கிறவரும் அவரே, ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் அவரே என்பதை நாம் மனதில் வைத்து நம்மை முழுவதும் தாழ்த்தி அவர் கரத்தில் தருவோம். அவர் நமக்கு பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் தாமே இந்த வசனங்களால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். கிருபையும் சிநேகம் நிறைந்த நல்ல தெய்வமே, நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் கூட நீர் எங்களோடு பேசும் நல்ல வசனங்களுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். நீ திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவர், நீ பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர், எல்லாவற்றின் மேலும் அதிகாரமும் ஆளுகையும் உள்ளவராக இருக்கிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து வசனத்தின் பிரகாரம் ஆண்டவரே நீர் ஆளுகை இந்த பூமியை பெற்று ஆண்டவரே சத்துரு வல்லமையெல்லாம் ஜெயித்தது போல நாங்களும் இந்த பூமியில உம்முடைய பெரிதான அதிகாரத்தினால் ஆளுகையினால் சத்துருவின் வல்லமையை ஜெயிக்க கிருபதார் வழிநடத்தும் ஆசீர்வாதையும் காத்துக்கொள்ளும். கனமகிமை செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.